தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் திருவள்ளூரில் நடைபெறும் பயிற்சி திறன் அலுவலகத்தில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு அமைச்சர் c.v. Ganesan நேரில் ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு அமைச்சர் c.v. Ganesan அவர்கள் திடீரென தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் திருவள்ளூரில் நடைபெறும் பயிற்சி திறன் அலுவலகத்தில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது வேலைவாய்ப்பு பயிற்சியில் கலந்து கொண்டவர்களிடம் பேசிய திறன் மேம்பாட்டு அமைச்சர் கூறுகையில், படித்தால் முன்னேறலாம் என்றும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற படிப்பு மிகவும் முக்கியமானது என்றும், தமிழக அரசு பல முக்கிய வேலைவாய்ப்பினை தமிழக முதல்வர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திரைப்பட செயல்பட்டு வருகிறது என்றும், இதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், நான் கடுமையாக உழைத்தேன். தமிழக முதலமைச்சர் அவர்கள் எனக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார். இதை மென்மேலும் சிறப்பாக செய்வேன் என்று உறுதியளித்தார்.
இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றிருக்கின்ற ஒரு மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்லியிருக்கிறது, கூறியிருக்கிறது என்று நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு நீங்களெல்லாம் இங்கே பயிற்சி பெற்று அது என்ன அப்படின்னா, ஆனால் யாருக்கும் எவரும் சளைத்ததில்லை என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே நீங்களெல்லாம் பயிற்சி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் பார்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.